அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து மதுரை மாவட்டத்துக்கான அடிப்படை பணியாளர்கள் கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மதுரை மாவட்டத்துக்கான அடிப்படை பணியாளர்களின் கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம 2021இல் எவ்வளோ வேகன்சி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் ஆஃப்குள்ளே போகலாம். 2021இல் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து 13 போஸ்ட்டும், காவலர் இரவு காவலர்களுக்கு வந்து 31 வேக்கன்சியும், MASALCHI மற்றும் இரவு காவலர் வந்து ஒரு வேக்கன்சியும், வெறும் MASALCHI மட்டும் 28 வேக்கன்சியும் கொடுத்துருந்தாங்க. அதாவது 2021இல் டோட்டலாக எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருந்தாங்கன்னா 73 வேக்கன்சி கொடுத்துருந்தாங்க. இதுவே 2024இல் எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2024இல் டோட்டலாக எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருந்தாங்கன்னா வெறும் 24 வேக்கன்சி தான் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட போன தாட்டியை விட இந்த தாட்டி ரொம்ப கம்மியான வேக்கன்சி வந்து மதுரை மாவட்டத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் இதுக்கான கட் ஆஃப்லாம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தாட்டி பார்க்கலாம். இப்போ கட் ஆஃப் பார்க்குறதுக்கு முன்னாடி மதுரை மாவட்டத்தில் போன தாட்டி அலுவலக உதவியாளர்களுக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் கொடுத்துருந்தாங்கன்னா 2021இல் டோட்டலாக 91 வேக்கன்சி கொடுத்துருந்தாங்க அலுவலக உதவியாளருக்கு, அதாவது ஓஏவுக்கு. இதுவே 2024இல் ஓஏவுக்கு எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருந்தாங்கன்னு பார்க்குறீங்கன்னா 39 வேக்கன்சி தான் கொடுத்துருந்தாங்க. அதாவது போன தாட்டி ரெண்டு போஸ்டிங்குமே பார்த்தீங்கன்னா அதிக வேக்கன்சி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்டிங்குமே வேக்கன்சின்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் இப்போ வரப்போகிற போஸ்டிங்லாம் எவ்வளோ கட் ஆஃப் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எந்த போஸ்டிங் பார்க்க போகிறோம்னா க்ளீனிங் ஒர்க்கருக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் வரும் கேஸ்ட் வாரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜென்ரல் ப்ரியாரிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க்கருக்கு வந்து 92 மதிப்பெண்ணும், பிசி ப்ரியாரிட்டியில் வந்து 88 மார்க்கும், அடுத்து எம்பிசி ப்ரியாரிட்டியில் வந்து 88 மார்க்கும், அடுத்து எஸ்சிஏ உமன் விடோ ப்ரியாரிட்டிக்கு வந்து 66 மார்க்கும் கேட்பாங்க. அடுத்து வந்து Watchmen, நைட் Watchmen இவங்களுக்கு ஒவ்வொரு கேஸ்ட் வரையும் எவ்வளோ கட் ஆஃப் கேட்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜென்ரல் உமனுக்கு வந்து எவ்வளோ கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 82 மார்க்கும், 82 ப்ளஸ் 90 இதுக்குள்ளே கண்டிப்பாக மார்க் வந்துடும். ஏன்னா வேக்கன்சின்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டாங்க. அடுத்து ஜென்ரல் ப்ரியாரிட்டியில் வந்து எவ்வளோ மார்க் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 86 மார்க்கும், அடுத்து பிசி ப்ரியாரிட்டியில் வந்து எவ்வளோ கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 82 மார்க்கும், அடுத்து எம்பிசி உமன் விடோ இவங்களுக்கு வந்து எவ்வளோ கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 75 மார்க்கும், எம்பிசி ப்ரியாரிட்டியில் வந்து எவ்வளோ கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 80 மார்க்கும், எஸ்சிக்கு வந்து எவ்வளோ கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 92 மார்க்கும், எஸ்சி ப்ரியாரிட்டிக்கு வந்து 87 மார்க்கும் Watchmen நைட் வாட்ச்மேனுக்கு வந்து கேட்க போகிறாங்க. அடுத்து வந்து மசாஜ் கம் நைட் Watchmen அப்படின்ற போஸ்ட்டுக்கு எவ்வளோ கட் ஆஃப் கேட்பாங்கன்னு பார்க்கலாம். டோட்டலாக வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே 2 வேகன்சி தான் கொடுத்துருந்தாங்க. சப்போஸ் யாரும் போடலை அப்படின்றது பட்சத்தில் கட் ஆஃப் வந்து இதுக்கு வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் உமன் விடோவுக்கு வந்து 78 மார்க்கும், அதாவது அதிக போட்டி இல்லை அப்படிங்க மேலும் கண்டிப்பாக இந்த மார்க்கு தான் வரும். அடுத்து எஸ்சிஏ உமன் விடோ ப்ரியாரிட்டி இவங்களுக்கு வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 85 மார்க்கும் வரும். இவங்களை விட கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து மார்க் அதிகமாக தான் இருக்கும். ஜென்ரலில் தான் எப்பயுமே மார்க் அதிகமாக கொடுப்பாங்க. ஆனால் எஸ்சியில் தான் இந்த தாட்டி வந்து மார்க்குன்றது கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம எந்த போஸ்டிங் பார்க்க போகிறோம்னா மசாஜ் பார்க்க போகிறோம். ஏன்னா இருக்கிறதுலையே Watchmen நைட் Watchmen இதுக்கும் மசாஜின்ற போஸ்டிங்க்கு மட்டும்தான் 9 9 வேகன்சி கொடுத்துருக்குறாங்க இந்த தாட்டி. இப்போ மசால்ஜிக்கு எவ்வளோ கட் ஆஃப் கேட்டிருப்பாங்க, எவ்வளோ கட் ஆஃப் கேட்க போகிறாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். ஜென்ரலுக்கு வந்து 94 மார்க்கும், ஜென்ரல் ப்ரியாரிட்டிக்கு வந்து 86 மார்க்கும், பிசி எம்பிசி டிசிக்கு வந்து 75 மார்க்கும், எம்பிசி உமனுக்கு வந்து 70 மார்க்கும் கேட்பாங்க. இதில் வந்து பிசின்றவங்க வரல, ஆனால் இருந்தாலும் ஜென்ரலில் வந்து அவங்க போட்டிடலாம். அடுத்து வந்து நம்ம அதுலேயே எம்பிசி உமன் விடோ அவங்களுக்கு வந்து எவ்வளோ கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 65 மார்க்கும், எம்பிசி ப்ரியாரிட்டியில் எவ்வளோ கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 74 மார்க்கும், எஸ்சி உமனுக்கு வந்து எவ்வளோ கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 86 மார்க்கும் கேட்பாங்க. இது வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் அடிப்படை பணியாளர்களுக்கான வேகன்சி போன தாட்டி எவ்வளோ கொடுத்தாங்க, இந்த தாட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டுலாம் பார்த்துட்டு இந்த தாட்டி எவ்வளோ கட் ஆஃப் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகே, தொடர்ந்து வெவ்வேறு மாவட்டத்துக்கான வீடியோ போடப்படும். நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.